சரி, நான் கல்யாணத்துக்கு முன்னே ஊழியத்துக்கு வந்துட்டேன், அப்போ சின்ன வயசுல ரட்சிக்கப்பட்டேன். சில பேர் திருமணமாகி ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, பிள்ளை பிறந்து ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, அப்படி இளம் தம்பதிகளாக ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ டைம் கர்த்தர் கொடுக்குறாரு கீழ்ப்படியறதுக்கு? எதுக்கையா நான் கீழ்ப்படியணும்? எதற்கெல்லாம் நான் கீழ்ப்படியணும்? முதல்ல வாசம் பண்ணுகிற இடத்துல நீ கீழ்ப்படிய வேண்டாம். நீ வாசம் பண்ணுகிற இடத்துல உங்கள் சாய்ஸில் போயிட்டீங்கன்னா வாழ்க்கை தாராந்திரம், குடும்பத்தில் சமாதானம் இருக்காது ஐயா. ஆனால் அப்படி சொன்ன இடத்துல இருக்கிற பொழுது அபிமெலேக்கு ஈசாக்கின் மனைவியாக ரெபேக்கால தவறான கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பிச்சிட்டான், அழகிய பெண்மணி. ஆனால் ஈசாக்கு அதை பற்றியெல்லாம் கவலைப்படவே இல்லை. விசுவாசம். சகோதரிமார்களுக்கும் சொல்கிறேன், சகோதரர்களுக்கும் சொல்கிறேன், சந்தேகம் என்பது வருகைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிற சபைக்குள்ளே இருக்கக்கூடாது. மனைவியை சந்தேகிக்கிறது, கணவனை சந்தேகிக்கிறது, என்ன அந்த அம்மா ஃபோன் எடுத்து தூங்கணும்னு நோண்டி பார்க்குதா? பார்த்துக்கிட்டோம், என்ன இருக்க போகுது? திறந்த புஸ்தகமாக இருக்கிறவன் பயப்பட மாட்டான். வாழ்க்கை சொல்கிறேன், ஏதோ ஒரு கள்ளத்தனம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஃபோனை நீங்கள் மறைச்சி பதுக்கிறப்பவே தெரிஞ்சிடும் எங்கேயோ நீங்கள் மிஸ் ஆகிருக்கீங்க. ஒன்றும் இருக்காது. அம்மா வீட்டுக்கு கொஞ்சம் பணம் அனுப்புகிற சகோதரனாக இருப்பான், இல்லை தங்கச்சிக்கு ஏதோ செய்கிற குறுக்கு வழியில் இல்லை, இது சொன்னால் வீட்டில் பிரச்சனை வரும்ன்ட்டு. ஆனால் அது எங்கெங்கேயோ பொல்லாத இடத்துல கொண்டு போய் விட்டுரும். இது வந்து சகோதரர்கள் செஞ்சால் இது வேற மாதிரி. புருஷமார்கள் எங்கள் அம்மாவுக்கு புடவை எடுத்து கொடுத்தேன், எங்கள் தங்கச்சிக்கு இது செஞ்சேன்றது வந்து யாரும் நம்புவாங்களா? முதல்ல புடவை லிஸ்ட் இருக்கும், தங்கச்சிக்கு எடுத்து கொடுத்தேன்னா நம்புவாங்களா? இல்லை தங்கச்சி தான் வந்து நம்மளுக்காக சாட்சி சொல்லுமா? ஒன்று. ரெண்டாவது, சகோதரிமார்கள் இந்த மாதிரி விஷயத்துலலாம் போயிட்டீங்கன்னா வாழ்க்கை மறந்துடுங்க. அதோட யார்கிட்ட பேசுனீங்கன்னு கூட தெரியாது. அது அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அது உங்கள் குடும்ப அங்கத்தினராக இருக்கலாம். அது மறைவில் செய்கிற பொழுது அதுக்கு மிகப்பெரிய ஒரு மரண கட்டாய் வாழ்க்கை மாறிவிடும். சொல்லிட்டு செய்யுங்க. இல்லை புருஷனு பிடிக்கலாம், கொஞ்சம் காத்திருந்து ஜெபித்து மனசை மாறுற வரைக்கும் பாருங்கள். எதையாவது கள்ளத்தனமாக செஞ்சு மாட்டிக்காதீங்க. இதை நான் நிறைய பார்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம குடும்பத்தை கழிச்சிரும். பசங்களை உடனே வச்சுன்னு சில பேர் இந்த தவறு செய்வாங்க. பிள்ளைகள் பெரிய பாதகர்களாக வளருவாங்க. இந்த இடத்துல எதை பற்றியும் ஈசா கவலைப்படல. அபிமெலேக்காவது, அவன் அண்ணனாவது, அம்மா அப்பாவாவது, அவன் ராஜ்யபாரமாவது. தேவனே என்ன இருக்க சொன்னார், இருக்கிறேன். பயமே இல்லாமல் அந்த மனுஷன் கையில் பணமே இல்லாமல் என்ன வேலை பண்ணுறாருன்னா, ஈசாக்கு தன் மனைவியாக ரெபேக்காளோடு விளையாடினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது முடியுமா? வாலிப பசங்க வீட்டில் இருக்கிறாங்க, இது கேட்குதா உங்களுக்கு?